Tiruvannamalai மாவட்டம் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் வினாடிக்கு 600 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் முருகன், சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் எவ்வளவு வெளியேற்றப்படுகிறது? அணையினுடைய நீர் இருப்பு எவ்வளவு? நீர் வரத்து எவ்வளவு?
வணக்கம் கனகதாரா. சாத்தனூர் அணையிலிருந்து 2 நாட்களாக உபரி நீர் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மீண்டும் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகின்றோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாகவும் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து சாத்தனூர் அணைக்கு, அதாவது வினாடிக்கு 975 கனஅடியாக நீர்வரத்துள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவான 119 அடியில் தற்போது நீர்மட்டம் உயர்ந்து 116.20 அடியாக உள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வருகின்ற 975 கன அடி நீரில் நீர்வள விதிகளின்படி வினாடிக்கு 1200 கன அடி தண்ணீரை உபரிநீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் சில தினங்களாக அணைக்கு நீர்வரத்து கணிசமாக குறைந்த நிலையில் அணையிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றப்படும் உபரி நீரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மீண்டும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் உபரி நீரை வெளியேற்றப்படுவதாகவும், மேலும் தமிழகத்தில் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு அதிகம் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரிக்குமானால் வருகின்ற நீரை பொறுத்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவை அதிகரிக்கக்கூடும் என்பதால் தென்பெண்ணை ஆற்று கரையோர பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்கவும் துறை சார்ந்த அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முருகன்.